ஒன்டாரியோ மாநில மருத்துவமனைகள் இந்த ஆண்டு மக்கள் தொகை அதிகரிப்பு மற்றும் பணவீக்கம் காரணமாக ஒரு பில்லியன் டாலர்கள் கூடுதல் நிதி தேவைப்படுவதாக ஒன்டாரியோ மருத்துவமனை சங்கம் தெரிவித்துள்ளது. முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிதியாண்டில் மருத்துவமனைகள் மொத்தம் முன்னூற்று அறுபது மில்லியன் டாலர்கள் பற்றாக்குறையுடன் ஆண்டை முடித்தன. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதியாண்டில் முந்தைய பற்றாக்குறை, புதிய செலவுகள் மற்றும் பணவீக்கம் காரணமாக மொத்தம் ஒரு பில்லியன் டாலர்கள் கூடுதல் தேவைப்படுகிறது என ஒன்டாரியோ மருத்துவமனை சங்கம் தெரிவித்துள்ளது. O H A கொள்கை மற்றும் ஆதரவு துணைத் தலைவர் மெலிசா பிரகோபி கூறியதாவது: மருத்துவமனைகள் பலவித நிதி மற்றும் செயல்பாட்டு சவால்களை சந்திக்கின்றன. நாம் மிக திறமையான மாகாணமாக இருந்தாலும் புதுமைகள் மூலம் சேவைகளை குறைப்பதில் ஒரு வரம்பு உண்டு. சுகாதார அமைச்சர் சில்வியா ஜான்சின் அலுவலகம் இதற்கான பதிலில் மருத்துவமனைகளுக்கு தேவையான கருவிகள் வழங்க அரசு தொடர்ந்து பணிபுரிகிறது என்று தெரிவித்துள்ளது. மருத்துவமனைகள் நீண்டகால நிதி திட்டமிடல் மூலம் நிரந்தர திடத்தன்மை பெற வேண்டியது அவசியம் எனவும் எதிர்காலத்தில் முதியோர் எண்ணிக்கை அதிகரிக்கும் நிலையில் சுகாதார சேவைகளின் தேவையும் உயரும் எனவும் O H A எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.